பரம்பொருள் துலா ராசி அன்பர்களுக்கு கிடைக்க வேண்டியும் மிகச் சிறப்பாக இருக்குது. வர மார்ச் மாத பலனை பற்றி சொல்கிறேன். பொது பலன் சொல்லிட்டு அப்படியே மார்ச் மாத பலன் சொல்லிடுவேன். மற்றவங்கள மாதிரி சும்மா போட்டு அறுத்துக்கிட்டு கட்ட கட்ட டட்ட டட்டன்னு போட்டு போட்டு பிளேடை போட்டுட்டு கடைசியாக வந்து இப்படி இருக்குன்னு சுவாகா பண்ணுறது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். துளாராசியை பொறுத்தவரையிலும் எதுக்காக சொல்லணும்னா, நானும் உங்கள் எல்லோரும் போல் காணொலி பார்த்துட்டு இருக்கப்ப போட்டு ரொம்ப நேரம் போட்டு கடைசியாக அது ஒரு விஷயமே இருக்காது, விஷயம் இல்லாத சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப போர் அடிக்க விரும்பவில்லை. சில வினாடிகளில் முடிச்சிருவேன். அதனால் காணொலியை தள்ளி விடாமல் துளாராசி அன்பர்கள் வீட்டில் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லோரும் பார்க்கலாம். பக்கத்தில் பதில் ஐயா வணக்கம், ஐயா கார்த்திக் கார்த்திக் வணக்கம் வணக்கம் கார்த்திக். துளாராசி அன்பர்களே, சித்திரை மூன்று நாலாம் பாதங்கள், சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு, விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்கள். சுக்கிரன் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் சற்று ஆடம்பரத்தோடு செயல்படக்கூடிய சுபாவம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை தைரியத்தோடு தட்டி கேட்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு நட்புக்கரமான சனி பகவான் இந்த மூணாம் மாதம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மாறுறான்னு வச்சுக்கலாம். மாறுறாலும் ஃபுல்லாக மாறாதாவது வாக்கிய பங்கா பஞ்சாங்கத்துப்படி அடுத்த வருஷம் தான் மாறுறாரு. நம்ம எண்கணித பஞ்சாங்கப்படி இந்த கடைசி இந்த மார்ச் இருபத்தொம்போதாந்தேதி கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அப்படி நவரான்னு நினச்சிங்களேன். கடவுளால் எல்லாமே நல்லதாக சிறப்பாக நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக் கொண்டு இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் ரோண ருண ரோக ஸ்தானமான ஆறாம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்ய இருப்பது உன்னதமான அமைப்பாகும். சனி பகவான் கொஞ்சம் மாறுற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறமெல்லாம் நல்லாயிருக்கும். இதுவரையிலும் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் பட்டிருப்பீங்க. அஞ்சாம் இடத்துல சஞ்சரித்தனால கொஞ்சம் அப்படியே லெவலாக கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பீங்க. இப்போ ஆறாம் இடம் இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் வெற்றி நிச்சயம். அதில் வந்து எல்லளவும் மாற்றம் இல்லை. எல்லாமே இறைவன் துணை கொண்டு செய்யுங்க. இறைவன் நம்புங்கள். கண்டிப்பாக துளாராசி என்பவர்களுக்கு வெற்றி நிச்சயம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்கள் நீண்ட நாளைய கனவுகள் எல்லாம் வரும் நாட்களில் எளிதில் நிறைவேறும்.
இருக்கும் இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மதிப்பு மிகுந்த கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உடம்பு கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கும், அப்புறமெல்லாம் அது இந்த இது பண்ணாலும் உங்களுக்கு சிறப்பாக மாற்றம் கொண்டாந்து உங்களை நல்லா சுறுசுறுப்பாக்கி விட்டுரும். தொழில் வியாபாரத்தில் சந்தை சூழ்நிலைக்கு உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்கள் பொருட்கள் நல்ல விலை கிடைக்க சிறப்பான லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் கடந்த காலத்தில் நடந்த மறைமுக வாய்ப்புகள் எல்லாம் இருந்து இருந்த இடம் தெரியாமல் மறைந்து எதிரிகள்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறந்து போடுவாங்க. ஐயா காஞ்சி மகா பெரியவா, ஏன்னா அவங்களாம் இப்போ காஞ்சி மகா பெரியவெல்லாம் ஐயா அதெல்லாம் அவங்கள போய் தெரியுமான்னு கேள்வி கேட்குறீங்க. அவங்கெல்லாம் க கடவுளுக்கு கடவுள், கடவுள் சித்தர், கடவுளின் அவங்களும் ஒரு சித்தர் மாதிரி தான். அவெல்லாம் அதெல்லாம் நம்ம நீங்கள் இந்த கேள்வி கேட்டது தப்பு. ஏன்னா அவங்களாம் வந்து பெரிய இறைவன் தொண்டன் தான். எல்லாருமே இறைவன் தொண்டன் தான். நானும் அவரோட எல்லாருமே இறைவன் தொண்டன் தான். இருந்தாலும் அவங்க முன்னாடியே இருந்து இப்போ காலையில் அதை பற்றி அது தனி வீடியோவாக சொல்லணும். இப்போ இந்த துலா ராசி டைமில் இதை போய் சொல்லிட்டு ராசி பலன் சொல்லிட்டு அப்புறம் துலா ராசி பார்க்குறவங்க வந்து என்ன திட்டுறதுக்கா, நீங்கள் துலா ராசியை பற்றி சொல்லுவீங்களா, நீங்கள் பழையபடி க மற்றவங்கள மாதிரி புராண கதையை பாடுறீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் திட்டுவாங்க. அதனால் இப்போதைக்கு அதை பற்றி சொல்லலை. கண்டிப்பாக மகா பெரிய பக்தர் எல்லாருமே, நீங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் மகா பெரிய பக்தர் தான். மகா பெரிய பக்தருங்கிறது அளவு கிடையாது. எல்லாருமே முன்னாடியே சொல்லி வச்சுட்டு போகிற சிந்தனைகள். அவன் மகா பெரியவா சொன்ன அந்த காலத்தில் யாருமே கடைப்பிடிக்கிறது கிடையாது. அவர் போன பிறகு அவரோட பெருமையை பற்றி இப்போ சொல்லிட்டு இருக்கிறோம். அவர் இருக்கிற காலத்தில் அவரோட சின்ன ஒரு சின்னதாக ஒன்றுன்னு சொல்லிடுறேன், அதை வந்து செயல்படுத்த ரொம்ப கஷ்டம். கன்னிராசி சொல்லிட்டேன். அவர் சொன்னதை ஒரே சின்ன மகா பெரியவா சொன்னது ஒரு எனக்கு ரொம்ப ரொம்ப மனசில் டச் பண்ணது அதுதான். ஆனால் நம்மளால சில விஷயங்கள் வந்து செயல்படுத்துறது ரொம்ப கஷ்டம். மகா பெரியவர்கிட்ட வந்து ஒருத்தவங்க போனாங்களாம். ஒரு அம்மா வந்து ஒரு புள்ளி அழைச்சி போச்சான். நேராக போய் என் அம்மா வந்து வெறும் சர்க்கரையாக சீனியாக அள்ளி சாப்பிட்டுட்ருக்கான். அது வந்து சீனி சர்க்கரை அதை பார்த்துங்க, அது என்ன ஒவ்வொரு ஊருக்கு தகுந்தாலும் மாறுது. சாப்பிட்டுட்ருக்கான், அவனை நிப்பாட்டவே முடியல, சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறான்னா. உடனே ஐயா சொன்னாராம், மகா பெரியா சொன்னாராம், நீ போயிட்டு அடுத்த வாரம் வாம்மா அப்படின்னாராம். உடனே சரின்னு ஒரு வாரம் கழித்து போனேன்.
இனிமேல் நிப்பாட்டிடுவான்னு சொல்லிட்டு துண்ணூரை கொடுத்து தள்ள இது நெத்தியில் பூசினாராம். ஏன் இதை போன வாரமே செஞ்சிருந்தா என்ன அப்படின்னாங்க. நான் போன வாரம் நானும் சீனி சாப்பிட்டுட்டு இருந்தேன், எனக்கு அந்த பழக்கத்தை விட முடியல. ஆனால் இந்த பழக்கத்தை வந்து நான் உடனே இன்னொருத்தவங்களை அட்வைஸ் பண்ணால் நான் ஒழுங்காக இருந்தால் தான் அடுத்தவங்களுக்கு இதை செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன சொன்னார். சொல்ல நாம் நம்ம கரெக்டாக இருந்தால் தான் அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணுறது. அது அவரோட பாலிசி, அவரோட அதெல்லாம் இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா எல்லா விஷயத்துலையும் நான் ஓரளவு கரெக்டாக இருந்தால் தான் நான் இதை பற்றி சொல்ல முடியும். எல்லாரும் எல்லா விதத்துலையும் சொல்லிட முடியாது. இன்றைக்கு சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே இந்த காலத்தில் என்னாலும் இன்னும் மேலே போன பிறகு என்னோடய காணொலியை பார்க்குறவங்க இப்படி ஒருத்தவங்க இருந்தாங்கிறது அது ரொம்ப நேரம் ஓடிட்டுருக்கு. துளாராசி அன்பர்கள் முடிச்சிடறேன், அது தனியாக இன்னொரு நாளைக்கு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து துளாராசிக்கு இப்போ சனி பயிற்சி கிரக சூழ்நிலை கொஞ்சம் மாறதுனால நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் வந்து குரு பயிற்சி கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. சற்று ஏற்றம் இறக்கமாக இருக்கும். எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய குரு மாற்றம் வரை உங்களுக்கு வந்து இந்த அஞ்சாம் மாதம் வந்து குரு பயிற்சி வருது. இந்த ஒரு நாலரை மாதம் கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு வந்து ஆறுக்கு அதிபதியான குரு பகவான் பாக்கியஸ்தான ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது மிகவும் அற்புதமான அமைப்பு. குரு மாற்றத்துக்கு பிறகு சனியும் ஆறில் சஞ்சாரம் இருப்பதால் உங்களின் பொருளாதார நிலை மிக மிக சிறப்பாக மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சி தருடைய மங்களகரமான சுபகாரியமாக இருக்கும். இப்போ உள்ள சூழ்நிலையை விட உங்களுக்கு குரு பயிற்சி நன்றி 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 நன்றி. லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. சுவாமிகள் வணக்கம், நன்றி. குரு பயிற்சி சனி பயிற்சியும் உங்களுக்கு வந்து இப்போ இந்த மாத கடைசியில் வந்து சனி பயிற்சி கொஞ்சம் மாறுது. குரு பயிற்சி வந்து மாறின பிறகு இன்னும் சிறப்பாக இருக்கும். இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் மறையும். எதையுமே உங்களை நம்பி செயல்படுங்க, கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். கணவன் மனைவியை ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உடன் பிறந்தவர்கள் எல்லாம் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
உங்கள் ராசிக்கு ஆறில் ராகு, மாத பிற்பாதியில் மார்ச் மாதம் ஆறில் சூரியன் சஞ்சரிப்பார்கள். எதிர்நீச்சல் போட்டாவது அடையக்கூடிய இலக்கை அடைய வேண்டிய வாய்ப்புகள் உண்டு. எதிலும் தைரியத்திலும் தைரியமாக செயல்படுங்கள். காலபைரவரை வழிபாடு செய்வது சிறப்பு. சந்திராஷ்டமம் அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை எட்டு பன்னெண்டு முதல் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மணி வரை, பகல் பதினொன்று முக்கால் வரை. ரொம்ப நேரம் அறுத்துட்டதுனால கோச்சிக்காதீங்க. காணொலியை பார்க்குற சீ சீக்கிரமாக காணொலி பார்த்தா தான், அதுக்காக தான் நான் சீக்கிரமாக முடிச்சிருவேன். எல்லாம் ஒரு இறையருள் துலா ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். திருச்சிற்றம்பலம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மாஸ்டர் குரு சாச்சா பரமா தஸ்மைனி குருமுங்க. முடிஞ்ச வரலும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். லைக் ஷேர்லாம் பண்ணல. என்னோட காரணம் எல்லாருக்கும் கிடைச்சி எல்லாருடைய இறைவன் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி வேண்டிக் கொள்கிறேன், பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.